Welcome to Tailor King channel. இந்த வீடியோவில் மெஷர்மெண்ட் ப்ளவுஸிலிருந்து அளவெடுத்து எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிறத சொல்லித்தர போகிறேன். அதே மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. பட் ஒரு வீடியோ மட்டும்தான் பார்க்குறீங்க. அதோட டவுட்ஸ் வந்து நான் அடுத்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நம்ம பேஜுக்குள்ளே போய் நெக்ஸ்ட்டு வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை வந்து ரெண்டாவது வீடியோவில் கிளியர் பண்ணி போட்டிருப்பேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஓப்பன் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் டவுட்டை கிளியர் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது ஒரு வீடியோ மட்டும் போட்டு அது கீழே வந்து எனக்கு இது மட்டும் புரியல, பட்டி மட்டும் புரியல, ஸ்லீவ் மட்டும் புரியல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த வீடியோ அதில் வந்து அந்த டவுட்ஸை வந்து இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். அதனால் வந்து நம்ம சேனலுக்குள்ளே போய் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். அதே மாதிரி என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்பிளேல ஷோ ஆகும், பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் அட்டன் பண்ணுவேன். டவுட்ஸை மேக்ஸிமம் கிளியர் பண்ணி விட்ருவேன். அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு மெஷர்மெண்ட் blouse, அதாவது பேக் சைடு பெருசாகவும் ஃப்ரண்ட் சைடு சின்னதாக வச்சு கட் பண்ண ஒரு மெஷர்மெண்ட் ப்ளவுஸை வச்சு நம்ம கான்செப்ட்டுக்கு, அதாவது ஒரு பாடியை நாலாக பிரித்து கட் பண்ணுறது மட்டும்தான் நம்மளோட கான்செப்ட்டு. நான் வந்து பேக்கில் பெருசாக ஃப்ரண்ட்டில் சிறுசாக வச்சு கட் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி மெஷர்மெண்ட் blouse வந்துச்சு அப்படின்னாலும் அதிலிருந்து மெஷர்மெண்ட்டை எடுத்து என்னோடய கான்செப்டில் தான் கட் பண்ணுவேன். அதை வந்து கஸ்டமர் வியர் பண்ணும்போது சப்போஸ் ஏதாவது சின்ன ஆல்ட்ரேஷன் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து கிளியர் பண்ணி ரெடி பண்ணிடுவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த கான்செப்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட்டே வராது. நீங்கள் மெஷர்மெண்ட்டோட ப்ளவுஸோட கான்செப்ட்லேயே கொண்டு போனீங்க அப்படின்னா அதில் ஏதாவது கரப்ஷன் இருந்ததுனாலும் அது சரியாகாது. அதனால் உங்களுக்குன்னு ஒரு கான்செப்டை வந்து வச்சுக்கோங்க. அந்த கான்செப்டில் நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கஸ்டமருக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு தான், உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு ஆரி ஒர்க் blouse. ஆனால் அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பேக்கு பெருசாகவும் ஃப்ரண்ட்டு வந்து இந்த மாதிரி சின்னதாக சென்டரில் வந்து கேப் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து நம்ம வந்து இதே மாதிரி கட் பண்ண போகிறதில்ல. இதிலிருந்து நம்ம கான்செப்ட் நாலாக பிரித்து கட் பண்ணுறது எப்படிங்கிறது தான் நான் இதில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இதிலிருந்து அளவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அளவு எடுத்து தனியாக எழுதிக்கோங்க. ஒரு ஷீட் ஒன்று வச்சுக்கோங்க. ஹைட்டு வந்து 13 இருக்குது. பேக் நெக் பார்த்திங்கன்னா 8 இருக்குது.
பாடி வந்து இப்படி கரெக்டாக நேராக வச்சுக்கணும், இழுக்காமல் இப்படி நேராக வச்சு இந்த எட்ஜிலிருந்து இந்த எட்ஜு 21 இருக்குது. இதை அப்படியே திருப்பி ஒன் சைடு மட்டும் இப்படி கரெக்ட் பண்ணிக்கோங்க. 21 இருக்கா, 21லேருந்து 29.5. இந்த பக்கமும் கரெக்டாக அப்படி செட் பண்ணி 29.5லேருந்து 38.5 இருக்குது. அரை இன்ச்சு சேர்த்துனோம்னா 39. ஓகே, அதாவது அப்பர் செஸ்ட் பார்த்திங்கன்னா 39 இருக்குது. 38.5 தான் நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு ஆட் பண்ணிடணும், 39. இடுப்பளவு வந்து 31.5 இருக்குது. 31.5. ஆமோடளவு வந்து ஆம் இப்படி கரெக்டாக போட்டுக்கோங்க. கரெக்டாக போட்டு மேலேருந்து இந்த ரவுண்டில் அப்படியே வச்சு டேப் மட்டும் எடுத்திங்கன்னா 8.5 இருக்குது. 8.5 அப்படியே எழுதிடுங்க. எழுதிட்டு ஸ்லீவோட லென்த்து 7, 7க்கு சுற்றளவு பார்த்திங்கன்னா 12, 7க்கு 12 இருக்குது. ஃப்ரண்ட் நெக்கு 6 இருக்குது. ஒரு அரை இன்ச்சு இறக்கம் வச்சு 6.5 வச்சுக்கலாம். பாயிண்ட் வந்து எப்பவும் போல தான். ஷோல்டர்லேருந்து இந்த பாயிண்ட்டை கரெக்டாக இழுக்காமல் கரெக்டாக வச்சு எடுத்திங்கன்னா 9 இன்ச்சு இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா 2.5, இது ஒரு 1.25 இருக்குது. 9, 2.5, 1.25. இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. மெஷர்மெண்ட் வந்து நோட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து நம்ம கட் பண்ணுற மாதிரி நாலாக பிரித்து கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கீழே 1/2 இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கோங்க. ஹைட்டு வந்து 13, 13 அப்படியே வச்சுருங்க. வச்சு மேலே ஒரு 1/2 இன்ச்சில் ஒரு மார்க் போட்டு இது வந்து 2.75 கால். இந்த கழுத்தோட அளவு வந்து 2.75. கால் ஷோல்டர் வந்து இதில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. 2.25 தான் இருக்குது. 2.25 ரெடி வச்சு 1/2 இன்ச் கட்டிங்க்கு அவ்வளோதான். நெக்கு வந்து 2.75 வச்சிங்கன்னா போதும். பேக் நெக் 8 இன்ச்சு டீப் இருக்குது. 8 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலே 2.75னா கீழே 1/4 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சு, அவ்வளோதான். நெக்கை வந்து அப்படியே வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு ஆமுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுருங்க. போட்டு ஒரு 6 இன்ச் 5.5 இன்ச் அளவில் 6 இன்ச் அளவில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டு அந்த இடத்துல தான் பாடியோட அளவு வந்து வைக்கணும். 39 39 நாலாக பிரித்தா 9.75, 9.75 ஒரு மார்க். இடுப்பளவு வந்து 31.5, 7.75 1, 31.5னா ஒரு மார்க் போட்டு டாட்டுக்கு வந்து 1 இன்ச்சு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. போட்டு 9 இன்ச்சு இருக்கா, இதை ரெண்டாக பிரித்து ஒரு மார்க். இந்த இடத்துல தான் வந்து பேக்கோட சென்டர் டாட் வரும். 31.5. இந்த ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கோங்க. ஆம் எவ்வளோ இருந்துச்சு? 8.5. இந்த இடத்துல வந்து 8.5 வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. 9 இன்ச்சு வருது. அப்போ வந்து லைட்டாக ரவுண்டை வந்து மேலே ஏற்றிடுங்க. இந்த மாதிரி வந்து மேலே ஏற்றி மார்க் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு மறுபடியும் ரெடி அளவில் வச்சு ஆமை செக் பண்ணுங்கள். இப்போ எவ்வளோ இருக்குது? 8.75 இருக்குது. அப்போ இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிட்டோம்னா இப்போ 8.5 வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இப்போ 8.25 இருக்குது. கொஞ்சம் கீழே இறக்கி வெட்டிட்டோம்னா 8.5 கரெக்டாக வந்துடும். ஆமை செட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சைடு லைன் வந்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்கேல் அளவு எக்ஸ்ட்ரா துணி வந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பேக் மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த அகலம் வந்து நம்ம செக் பண்ணணும். அதாவது இவங்களோட நெக் டீப் வந்து செக் பண்ணணும். எவ்வளோ இருக்குது? 7.5 இருக்குது. அந்த 7.5 வந்து இங்கே ரெடி வருதான்னு பார்க்கணும். இங்கே வந்து கம்மியாக தான் இருக்குது, 7.25 தான் இருக்குது. ஏன்னா இது வந்து பேக்கு பெருசாக வச்சுருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ரவுண்டு வந்து பெருசாக வரும். பேக்கோட அகலம் ஜாஸ்தியாக போகுதில்ல, அதனால் பார்த்திங்கன்னா ரவுண்டு வந்து பெருசாக வரும். இப்போ வந்து நம்ம நாலாக பிரித்து வெட்டுறதுனால பார்த்திங்கன்னா இந்த அகலமே வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த 3.25 நம்ம வச்சோம்ல, இந்த அகலமே வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த பேக்கில் ஜாஸ்தி பண்ணி ஃப்ரண்ட்டில் கம்மி பண்ணி வெட்டினதோட மெஷர்மெண்ட்டை நம்ம நாலாக பிரித்ததுனால இந்த ஏரியா பார்த்திங்கன்னா பேக்கில் கம்மியாக தான் வரும். அதாவது அரை இன்ச் கம்மியாக தான் வருது. 7 இன்ச் தான் உங்களுக்கு வந்து ரெடி வரும். இது வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டியதில்லை. வியர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஒரு அரை இன்ச் டிஃப்ரெண்ட் இருக்கா, அது வந்து நீங்கள் வியர் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். ஓகே, பேக் மார்க் போட்டாச்சு. இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையுமே அர்க்காத் போட்டுருங்க.
அர்க்காத் போட்டு டாட்டு பிடிக்கிற இடத்துல வந்து கம்பல்சரி ஒரு ஊசி குத்து போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா கிராஸ் தான் போட்டிருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி கிராஸே போட்டுக்கலாம். எடுத்து இப்படி கிராஸ் போட்டுருங்க. கிராஸ் போட்டு சென்டர் லைன் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. சென்டர் லைன் போட்டு கீழே ரெடி அளவில் ஒரு மார்க்கு போட்டு லைன் மேலேயே தூக்கி இந்த பேக்கை வச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் நம்ம எப்பவும் போல் அப்படியே வரைஞ்சிருங்க. அவ்வளோதான். இதை அப்படியே வரைஞ்சிட்டு ஃப்ரண்ட் நெக் வந்து 6.5 சொன்னோன்னா 6.5 அப்படியே மார்க் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இந்த ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கோங்க ஃப்ரண்ட் நெக். ஆனால் இது கட் பண்ணக்கூடாது. ஆரி ஒர்க்குன்றதுனால பார்த்தீங்கன்னா அதில் ஒர்க் இருக்கும். நம்ம அடித்து திருப்பிட்டு அப்புறம் தான் கட் பண்ணணும். பாயிண்ட்டு வந்து 9 9 அப்படின்னா நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்தியே வச்சுக்கலாம். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா அளவு blouse வந்து ஒரு மாதிரி இருக்குது. பட் நம்ம கான்செப்டில் தைக்கும்போது பார்த்திங்கன்னா பாயிண்ட் கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கிறதா பெட்ரு. 9 இன்ச்சுனா 9.5 கூட வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. 9.5 மார்க் இங்கே வருது. 39 இன்ச்சுக்கு வந்து 3.5 இன்ச்சு இருந்தால் போதும். 3.75 பிசரில் ரெடி வச்சுருக்கேன். 3.5 இன்ச்சு வந்து உங்களுக்கு ரெடி வந்துடும். இதிலிருந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. டாட் பாயிண்ட் வந்து எப்போவுமே ப்ளவுஸ்லேருந்து ஒரு அரை இன்ச்சு நீங்கள் இறக்கி வச்சிட்டிங்கன்னா தப்பு கிடையாது. மேலே ஏற்றிட்டிங்கன்னா தான் பாயிண்ட்டு மேலே ஏறிடும். ரெண்டாவது வந்து பாடி கண்டிஷனை பொறுத்து, கொஞ்சம் பெரியவங்க ஏஜ்டு அந்த மாதிரி அப்படின்னா நீங்கள் பாயிண்ட் இறக்கிறதுல தப்பே கிடையாது, கம்பல்சரி செட் ஆகிக்கும். இதே சின்ன பொண்ணு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் பாயிண்ட்டு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வைக்கணும். இப்போ இதிலிருந்து 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு கட்டிங்க்கு ஒரு மார்க். இது பார்த்திங்கன்னா மொத்தமாகவே 1.25 2.5, மொத்தமாகவே 2.5 இன்ச்சு தான் அதில் டாட் இருந்தது. அதே மார்க் அப்படியே போட்டாச்சு. போட்டு இந்த லைன் வந்து வி வந்து போட்டுடலாம். போட்டிங்கன்னா ஓகே. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் லைன் வந்து போட்டுக்கோங்க. போட்டு ஃப்ரண்ட்லேயும் வந்து நெக்கில் ஹாஃப் இன்ச்சு உள்ளேயும் கீழே ஹாஃப் இன்ச்சு வெளியவும் ஒரு லைன் போட்டுருங்க. இந்த லைன் ஓகே. இந்த லைன் போட்டு பட்டிக்கிட்ட வர சென்டர் லைனும் மெயின் டாட்டிலிருந்து வர மெயின் டாட்டும் ஆமோட சென்டர்லேருந்து வர சென்டர் லைனும் அப்படியே போட்டுக்கோங்க. போட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த வி இருக்குல்ல, இந்த வியும் அப்படியே ஒரு லைன் போட்டுருங்க. போட்டு இந்த வி வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ஷேப்பும் இந்த ஷேப்பும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபோல்ட் பண்ணும்போது இதுவும் இதுவும் கரெக்டாக வந்துச்சுன்னா தான் சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக வரும். இது வந்து இப்படி கீழேயும் இது இப்படி மேலேயும் இருந்துச்சு அப்படின்னா சென்டர் பாயிண்ட் வந்து செட் ஆகாது. அதனால் இந்த வி வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கிலிருந்து நம்ம பட்டி வரும்ல, இது எவ்வளோ இருக்குது? 2.5 இருக்குது.
2.5 இன்ச்சு கிட்ட. இந்த இடத்துல வந்து பட்டி எவ்வளோ இருக்குது? 9.25 இருக்குது. 9.25. இதிலிருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். அப்போ 8.25 வந்து நமக்கு வேணும். இங்கே எவ்வளோ இருக்குது? 2.75 1 இருக்குது. 8.25 இங்கே ரெடியில் வச்சுட்டு 2.75 1 மைனஸ் பண்ணிங்கன்னா இவ்வளோ தான் நமக்கு வந்து வேணும். இப்போ இதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. ஒரு ஸ்கேல் அளவு எக்ஸ்ட்ரா துணிக்கு விட்டு லைன் வந்து மார்க் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் இவ்வளோ தான். இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். இது வந்து ஆரி ஒர்க் பீஸுங்கிறதுனால இதை வந்து இப்படி அப்படியே நேராக கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா நெக்கில் ஒர்க் இருக்கும், அடிச்சு திருப்புறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஆம் வந்து எப்பவும் போல தான் 1/2 இன்ச்சு வந்து அப்படியே குடஞ்சி கட் பண்ணிடணும். ஃப்ரண்ட்டு வந்து ரெடி. இப்போ நம்ம எங்கெங்கே வந்து ஸ்டிச்சிங் பிடிக்கணுமோ அங்கெல்லாம் வந்து ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. ஒரு அர்க்காத் போட்டு இது வந்து சென்டர் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்படி பிடிச்சி அர்க்காத் ரெண்டையும் கரெக்டாக பிடிச்சிங்கன்னா சென்டர் டாட் கரெக்டாக வந்துடுச்சா, அவ்வளோதான். இது வந்து சென்டர் வந்து மாறாது. இதே முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா, இப்போ இருந்தது அப்படின்னா சென்டர் எங்கே வரும் பாருங்கள், கீழே இருந்ததுன்னா தள்ளி போயிடும். அதனால் வந்து இந்த அர்க்காத், இந்த வி வந்து ரொம்ப முக்கியம். இந்த we shape வந்து ரொம்ப முக்கியம். அதை கரெக்டாக போட்டிங்கன்னா சென்டர் பாயிண்ட் வந்து மாறாது, நம்ம எடுக்கிற அளவில் கரெக்டாக வந்துடும். இது மாதிரி ஊசி குத்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா தைக்கும்போது ஆப்போசிட்டில் கரெக்டாக பிடிச்சி தைக்கிறதுக்கு அளவு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பட்டி வெட்டணும். பட்டிக்கு வந்து ஃப்ரண்ட்டை வந்து பேக் எடுத்து ஃப்ரண்ட் வந்து ஃபஸ்ட்டு சைடு செட் பண்ணிடுங்க. பட்டியில் வந்து புரியலன்னு சொல்லி நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. அடுத்தடுத்த வீடியோலையும் நான் போட்டிருக்கேன் அதை எப்படி மார்க் பண்ணணுன்னு. இதை ஏன் நான் இப்படி காலஞ்சு தூக்கி விட்டு மார்க் பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து நீங்கள் தையல் பிடிக்கிற இடம், ஓகேவா? இந்த இடம் வந்து நீங்கள் தையல் பிடிக்கிற இடம். இது வந்து கட்டிங்கு. அதே மாதிரி மேலேயும் ஒரு கட்டிங். அப்போ நீங்கள் டோட்டலாக வந்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு விட்டீங்க அப்படின்னாலும் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி 1/4 இன்ச்சு தூக்கி ஒரு மார்க். அப்போ இந்த இடம் வந்து பிடிக்கிற இடம் வந்துருமா, இது வந்து கட்டிங், அவ்வளோதான். அதுக்காக தான் நான் தூக்கி விட்டு மார்க் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டில் வந்து நெக் இப்படி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு 3/4 இன்ச் இங்கே டாட் பிடிக்கிறதுனால 3/4 இன்ச் அளவுக்கு தூக்கி விட்டு ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே 1/2 இன்ச்சு கட்டிங்க்கு ஒரு மார்க். இந்த ரெண்டு மார்க் போட்டுக்கோங்க. இது இல்லை, இது நான் சும்மா போட்ட மார்க்கு. இந்த ரெண்டு மார்க் தான். இப்போ வந்து இதுதான் வந்து பட்டியோட அளவு. இந்த அளவு தான் நமக்கு தேவை. இந்த பீஸ் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு கீழே வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுருங்க.
சைடில் வந்து லைட்டாக கிராஸ் வச்சு ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஒரு மார்க் இதை போட்டு ஃப்ரண்ட்டில் வந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணோம். பட்டியில் வந்து 3/4 இன்ச்சு தான் மைனஸ் பண்ணோம். எவ்வளோ இருக்குது? 9.25 1. இப்போ 8.25 1, 8.5 1, அதாவது 3/4 இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிட்டோம். 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு ரெடியில் ஒரு மார்க்கு, கட்டிங்க்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. போட்டு ஃப்ரண்ட்டில் எவ்வளோ இருக்குது? 3.5 1 இருக்குது. அந்த 3.5 1 இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் வந்து 4.25 இருக்குது. அந்த 4.25 இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் வந்து 3 வச்சுக்கோங்க. 3 வச்சு அந்த கிராஸ் வந்து ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. இது வந்து பட்டியோட ஷேப், அவ்வளோதான். இதை வந்து அப்படி கட் பண்ணிடுங்க. இந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணணும். இந்த ஷேப் வந்து ஏன் கட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரண்ட்டில் அந்த ஷேப் போட்டிருக்கிறனால பார்த்தீங்கன்னா இதே ஷேப்பு கட் பண்ணோம்னா கப்பு வந்து கரெக்டாக கவர் ஆயிரும். இதை நேராகவோ இல்லை ரொம்ப கீழே குழியாவோ கட் பண்ணிங்கன்னா செட் ஆகாது. நம்ம என்ன ஷேப் போடுறோமோ அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிடணும். அவ்வளோதான். எல்லா பக்கமும் அர்க்காத்து போட்டாச்சு. ஃப்ரண்ட் எடுத்து டாட்டும் டாட்டும் செட் பண்ணி பட்டியை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம விட்டு அந்த எக்ஸ்ட்ரா விட்டு 1/4 இன்ச்சு மட்டும்தான் பட்டியில் வெளியே இருக்கும். கிராஸ் பீஸுங்கிறதுனால இழுத்து தைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக செட் ஆயிரும். அவ்வளோதான். பட்டியில் வந்து டவுட்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் 2 டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இப்போ பேக்கும் ரெடி, ஃப்ரண்ட்டும் ரெடி, பட்டியும் ரெடி. ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடலாம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 7க்கு 12 நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக 2 லைன் போட்டுக்கோங்க. 2 லைன் போட்டோம்னா இதிலிருந்து 7 இன்ச்சு ரெடி, 6 இன்ச்சு கட்டிங்க்கு. இதிலிருந்து 3.5 இன்ச்சு இறக்கிக்கோங்க. 8.5 தான் நான் ஷோல்ட்ரு வந்து. இப்போ ஆம் பார்த்தீங்கன்னா 17 தான் வருது. 17ன்னா மீடியம் தான். அதுக்கு வந்து 3.5 இன்ச்சு நீங்கள் இறக்குனீங்கன்னா போதும். பிசுறுலேருந்தே 3.5 இறக்குனீங்கன்னா போதும். 8.5 வச்சு அதிலிருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க. ரெடி வச்சு அதிலிருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. இதில் தான் வந்து நம்ம அந்த ஆமோட பெண்டை வந்து ஸ்லீவோட அந்த பெண்டு வந்து ரவுண்டு வந்து வரையணும். ஓகேவா? இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே சுற்றளவு வந்து 12, 12 ரெண்டாக பிரித்தா 6, 6 வச்சு இப்போ இந்த லைனை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஜாயின் பண்ணிட்டு பேக் எடுத்து ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்கா? இழுக்காமல் வச்சிங்கன்னா 1/4 இன்ச்சு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா ஓகே. லைன் வந்து 1/4 இன்ச் வெளியே இருக்கணும். அப்போ தான் ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஸ்லீவ் வந்து சின்னதாயிரும், முண்டா வந்து பெருசாயிரும். ஏன்னா தைக்கும் போது இழுத்துருவீங்க. இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா முண்டா பெருசாக போச்சுன்னா ஸ்லீவ் வந்து உள்ளே வந்துடும். அப்புறம் up and down side set ஆகாது.
அவ்வளோதான். இது மாதிரி கட் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டு மட்டும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இப்படி குடஞ்சி வெட்டிடணும். அவ்வளோதான். இது வரையும் மட்டும்தான் வெட்டணும். அதுக்கு கீழே வெட்டினீங்க அப்படின்னா சைடு வந்து அப் அண்ட் டவுன் வந்துடும் பிடிக்கும்போது. ஃப்ரண்ட்டுக்கு வந்து அடையாளத்துக்கு வந்து ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. ஸ்லீவோட மெஷர்மெண்ட் வந்து இதில் எழுதிடலாம். அவ்வளோதான். இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸோட கட்டிங் வந்து போட்டாச்சு. இதுவும் அளவெடுத்து தான் பண்ணியிருக்கோம். அதாவது வேற ஒரு பேட்டர்னில் கட் பண்ண ப்ளவுஸை நம்மளோட பேட்டர்னுக்கு வந்து நம்ம அளவெடுத்து கட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஃபிட்டிங்லாம் பெருசாக உங்களுக்கு வந்து பிரச்சனை வராது. என்ன ரீசன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கான்செப்ட் யூஸ் பண்ணி கட் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒரே ஒரு கான்செப்ட் தான் யூஸ் பண்ணுறோம். எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் மெஷர்மெண்ட் எடுத்து பாடியை நாலாக பிரித்து கட் பண்ணுறது, இந்த ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும்தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் ஏதாவது கரப்ஷன் இருந்ததுன்னா அந்த கரப்ஷன் வந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்குன்னு ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணி அந்த ஃபார்முலாலேயே நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா வர கரப்ஷனை வந்து நம்ம கேட்டு சரி பண்ணிக்க முடியும். சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கரப்ஷன் வராது. நீங்கள் அந்த கான்செப்டை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி, ஸ்லீவு, அவ்வளோதான். கட்டிங் ஃபினிஷ். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வராது. ஆல்ரெடி ஸ்டிச்சிங் வீடியோ நிறைய போட்டோம். அதுலேயே உங்களுக்கு எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டேன். ஆரி ஒர்க்கில் வந்து நான் வேறு ஒரு வீடியோ வந்து வேறு ஒரு ஸ்டிச்சிங் வந்து நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன்.
வீடியோவில் வந்து மேக்ஸிமம் எல்லாம் கிளியராக சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் இந்த கான்செப்டை கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணி வியர் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்ஸை நான் கிளியர் பண்ணுவேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ மட்டும்தான் போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நிறையா கட்டிங்ஸ் கேட்டிருக்கிறீங்க, ஃப்ராகு, மேக்ஸி எல்லாமே கேட்டிருக்கிறீங்க. ஒவ்வொன்றா வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். இன்ஸ்டாவில் வந்து நம்ம பேஜை வந்து மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும். யூஸ்ஃபுல்லான வீடியோ மட்டும்தான் நான் போடுவேன். தொடர்ந்து சப்போர்ட்டு கொடுங்க. Thanks for வாட்சிங்.